உலக செஸ் சாம்பியன் குகேஷுக்கு ரூபாய் 5 கோடி பரிசு. அரசியலில் அதிக ஆட்டோகிராப் போட்டது நான்தான்: சீமான் பேட்டி. கார்த்திகை தீபம் அண்ணாமலை வாழ்த்து. ஒரே நாடு ஒரே தேர்தலை கடுமையாக எதிர்ப்போம். நடிகர் அல்லு அர்ஜுனிடம் விசாரணை. மழை பாதிப்பை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம்: முதல்வர் ஸ்டாலின் பேட்டி. சாலை விபத்துகளில் தமிழகம் இரண்டாவது இடம் பிடித்துள்ளது. திமுக எம்பிக்கள் அவைக்கு வர வேண்டும்: கொறடா உத்தரவு. அல்லு அர்ஜுன் மீதான வழக்கு விவரம்: 4 பிரிவுகளில் போலீசார் வழக்கு. உரிமைகளை தந்தது அரசியல் சாசனம்: பிரியங்கா காந்தி பேச்சு. திண்டுக்கல் தீ விபத்து: தலா 3 லட்சம் நிதியுதவி.